அறந்தழுவிய நாளும்
அது பாரு செல்வா, அது இருக்கிறாங்க பாரு, அது இருக்கிறாங்க பாரு.
ஏய் தம்பி, அவரு கொஞ்சம்
பட்டானா வீடியோல ஏன்
சத்தியமா ஒரு அடுக்க துப்பு துப்புன்னு ஓடியாந்துடணுமா?
ஏய்,
கீழே மசல் சூத்து சொல்லி போறேன்.
அவங்க வீடியோ பாப்பாங்க, அதுல கேக்கும் அப்படியே நீ மட்டும் அந்த அண்ணன் பார்த்தாங்க.
அரிச்சந்திரராஜன் வந்தேன். சபரிய புஜபல கதி பல தீரும், சபரிய புஜபல கதி பல தீரும். அரிச்சந்திரராஜன் வாரேன்.
யாரு குடுவா? யாரு? ஓய், யாரு குடு?
ஆ விடு.
என்ன இது இப்படி ஆயிடுச்சியா?
பிறந்தது ராமும் நானும்
ஐயோ போய் நுது பொண்ணு விட்டுச்சு. பவர்.
சத்திய சத்தியம் மெத்த வகித்துமே சத்திய சத்தியம் மெத்த வகித்துமே சிற்றிட மாதர்களாசை தவிர்த்துமே.
கால கொசு கடிக்குதுடா, கால கொசு கடிக்குதுடா. நேரம் கௌதம் கேளுங்க, அப்படியே தூக்கினுக்கிறான்.
ஹரிச்சந்திர மகாராஜுக்கு, ஹரிச்சந்திர மன்னனுக்கு, ஹரிச்சந்திர மன்னனுக்கு, ஹரிச்சந்திர மன்னனுக்கு. பார்த்தா பசு மரம் படுத்து விட்டா நெடுமரம். அங்கே பார்த்தா பசு மரம் படுத்து விட்டா நெடுமரம்.
நான் தாசண்ணா,
சேர்ந்த விரவு காகுமா நான தங்கமே தீ விட்டா கரிய மிஞ்சுமா.
தாசண்ணா எந்த
கட்டழகு மேனியப்பர் பொண்ணு பூவுமா, நாம கட்டையில படுத்து விட்டா காசு காகுமா.
எத்தனை நிமிஷம் புடிச்சிருந்து பாரு. 4 4:22 நிமிடம்.
பட்டையிடை காலைய பர்பாட்டம் சாட்டமா, பட்டையிடை காலைய பர்பாட்டம் சாட்டமா, கூட வடத்து விட்டா மனிதனுக்கு ஆட்டம் போடுமா.
அப்படியே அப்படியே உள்ள அப்படியே அப்படியே
வாங்கய்யா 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 வாங்கய்யா.
வாங்க வாங்க.
உக்கார. ஐயோ
நீ அடிக்கூடாது, இன்னைக்கு அடிக்கூடாது, அடிக்கிற வேஷம் இல்லை.
அப்படி நீ உக்கார, நீ ஒழுங்கா.
தடியால் அடிக்கிற மாதிரி இருக்குதுடா எப்பா. வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்
வணக்கம் ஐயா, வணக்கம்
வணக்கம். தனக்கழகு வணங்குவது வையகத்திற்கு அழகு.
வணக்கம். தனக்கழகு. ஆமாங்க.
மகாராஜா சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாடா பணமார்த்து வேற, வாடா தெளிமார்த்து வேற, வாண்டா சொட்டா.
ஓ
வணக்கம் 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 வணக்கம்
வரா
வணக்கம் வணக்கம்.
வரலாமா வரக்கூடாதா, வரலாமா வரக்கூடாதான்னு ஜெகமான்னு வராங்க.
ஏய், இருக்கட்டும்.
நான் விரிமா முடிஞ்சது.
சபையை உற்று நோக்கி பார்த்தாயா?
பாத்துங்க.
என்ன எப்படி விளக்கம்?
திருவாகிய மகாலட்சுமி கடாட்சம் உண்ட சபை.
திருவாகிய மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை, கற்றறிந்த கலதனவான்கள் படித்த மகா மேதைகள் மேதைகள் இல்லையா?
ஆமாங்க. படித்த மகா மேதைகள்
அனைவரும் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா.
அவர்களை போல் நாம் கற்றவர் கிடையாது.
கற்றவர் இல்லை.
நம்முடைய சிற்றறிவு கெட்டியவாறு ஆட வந்திருக்கிறோம், பாட வந்திருக்கிறோம், பேச வந்திருக்கிறோம்
எட்டு ஆறு
ஆமாங்க.
இல்லையா? நாடகத்தை கண்டு களிக்க வந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்,
வந்து உள்ள
நல்ல உள்ளங்களுக்கும்
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
நம்மை போல நாடக நடிகர்களுக்கும்,
நாடக நடிகர்களுக்கும்
நாடக நடிகர்களுக்கும். ஆஹா ஆ
இதோ காலம் சென்ற அதோ ஸ்ரீகாந்த் அண்ணாருடைய பாதத்துக்கும் நாடக கம்பெனிக்கும் அண்ணனுடைய பாதத்துக்கும் சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆஹா ஆஹா ஆ ஆ.
ஓடி போடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பேற்பட்ட கற்பகம் உறிஞ்சி சபை நோக்கமாக வந்தபோது என்ன ஆளை உற்று நோக்கி பார்த்தால் எப்படி விளக்கம்?
வந்த பொழுது தெரியுமா?
ஆசாமி உற்று நோக்கி பார்த்தால் <laughs>
நல்லா தெரியுமே.
என்னடா?
ஏய்,
ஏய், என்னடா சார்ந்த
ஓ, திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பழையனூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அன்பு வாத்தியார் நீங்க தானே?
ஆ
அதே கேட்டேன். தற்சமயம் என்ன பேசினேங்கிறாங்க?
ஆ
ஓ, அவங்க சொந்த ஊரு ஓசில பேசுறாங்க.
தற்சமயம் இந்த இரவு நேரத்திலே வேடம் தாங்கி வந்திருக்கிறேனே, இதனுடைய விளக்கம்
ஆ
எனக்கு எப்படிங்க தெரியும்? விளக்கமா பெருமா சொல்லுங்க.
சொன்னாதான் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாங்க, தெரியலங்க.
புரியல? ஏய்,
பூரியில இட்லியில விளக்கமா சொல்லு. எங்க பூரி? நான் ஆ ஆ
விளக்கம் ஒன்றும். நான் யார் தெரியுமா? பெருக்கணி வகுத்த
டேய் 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 டேய், அதே மாதிரி சொன்னா
திருத்தங்கு பெருக்கணி வகுத்த
ஐயோ, ஏ தலா இது எப்படிதான் அடிக்கிறான்? இதோ பாரு. எங்க பாரு நீ.
பிள்ளையாகவே பிறந்தேன், மாறனை வந்த பிள்ளையாகவே வளர்ந்தேன்.
ஏன் அந்த பையன் ஐயோ,
அரங்குலம் அரந்துரிமை புரிந்தேன்.
ஐயோ, அந்த அண்ணன் ஒழுங்கா புடிக்கல.
தெருக்கு தவிர்த்து தர்ம நெறிமுறையில் சிறந்தேன்.
வெறுத்துட்டியா?
முறையுடன் முறையுடன் தாங்கிய முறையுடன் தாங்கிய மறையவன் முறையவன். விளக்கம் எப்படி தம்பி?
விளக்கமா விருப்பா புரிந்து கொண்டோம் ஐயா.
நீ யார் யாருக்கு பிறந்தாய்?
நாங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கும் பிறந்தோம்.
ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணுக்கு பிறந்தாய்.
ஆமா.
ஆமாங்க.
நான் அப்படி பிறக்க கிடையாது.
ஆ
அப்படி அப்படியா?
நான் எப்படி பிறந்தேன்?
ஆ
ஆ
ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் பிறந்தவன்.
ஓ ஓ ஓ, இருடா டேய் லப்பர்வாயா.
ஏடா சேகர, பாரு, தாள தலை அடிச்சிட உன்னை.
யாரடா அடிப்பீங்க? யார் அடிப்பீங்க?
இல்லைங்க, என்ன சொல்றாங்க?
என்ன அடிக்கிறதா அவன் அடிக்கிறதா?
இல்லைங்க, என்ன சொல்றான்?
இங்க சொன்னங்க, அதெல்லாம் போட்டு வாங்க.
நீ அடிக்கூடாதுங்க, எடுக்க கூடாதுங்க.
நீ வாழை கலப்பாத நீங்க.
ஆமா, சாணி போட போறாரு.
சொன்னா நீ புடி.
ஆமா, ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் செய்து வச்சா அது வயிற்றுல குழந்தை பிறக்கும்.
ஆ ஆ
இப்ப நாமெல்லாம் அப்பாவுக்கு அம்மாவுக்கு நாம பிறந்தோம்.
ஆமா, அது எப்படி?
ஆணுக்கு ஆணுக்கு பிறந்து சொன்னா எப்படி? ஏய், இப்ப சொன்னாரா ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பிறந்து சொன்னாரா?
ஆ
அப்ப நீ நான் சேர்ந்து புள்ள பார்த்து பாப்போமா?
ஆ பெக்க முடியும்.
யாரையா அடிக்கிறாங்கடா.
போடா
தமிழ் அவருடைய விளக்கம் அப்படி இல்ல.
ஆ. ஆ.
ஹே உரி.
ஏற்கனவே காலத்திலே பார்வதி அம்மனுக்கும் பரம கடவுளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு
ஆ. ஆ.
சாறு வரல.
ஒரு காலம் என்னை பிரிந்து வாழ்ந்து என்னை கோரி தவங்களை செய்து
ஆ. செய்தி.
நான் கம்னூர்.
அப்பிறகு வந்து என்னை அடைவாய், என்
ஆஹா.
விடு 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 விடு.
பாதத்தை சேருவாய் என்று பரம கடவுள் பார்வதிக்கு சாபம் கொடுத்துட்டார்.
சாபம் கொடுத்துட்டார் பரம கடவுள்.
அந்த சாபத்தின் விளைவாக பார்வதி அம்மன் அதை ஒரு தடாகத்தை உண்டு ஏற்பாடு செய்து அந்த தடாகத்திலே தீர்த்தத்திலே நீராடி விட்டு சிவ பூஜை செய்வது வழக்கம்.
ஆ. ஆ. ஏற்பாடு செய்து ஆ. அந்த அம்மா
இங்கு ஆண்கள் வந்தால் இடையூறாக இருக்கும் என்று ஆண்கள்
ஆ.
இரா.
யாராவது இந்த குளத்திலே நீராடினால் பெண்ணாக போக கடவுள் சாபம் கொடுத்தார்
நீராடினால் அதே அப்பா ஆணாக இருந்து இந்த தடாகத்துல குளித்து விட்டு மேலே ஏறி வந்தால் ஒரு பெண்ணாக போக வேண்டியது பிடி சாபம் சாபம்.
ஏறி வந்தா அப்படின்னு பார்வதி அம்மன் சாபம் கொடுத்துட்டாங்க.
ஆஹா.
அந்த அம்மா சாப விமோசனமாகி பரமக்கடவுள் இடபாகத்தை சேர்ந்துட்டாங்க.
சேர்ந்துட்டாங்க.
ஆனா அவங்க கொடுத்த சாபம் போகல.
யாருக்கு தெரியாது.
அந்த குளத்தில் ஆண்கள் நீராடினால் பெண்களாக மாறி விடுவார்கள்.
ஆஹா.
ஓஹோ.
இரவு நேரத்தில் வரக்கூடிய ஆள் யாரு?
சந்திரன்.
அந்த சந்திரன் என்ன செய்தார்?
ஆ.
அந்த தடாகத்துடைய அழகை பார்த்து இதுல இறங்கி நீராட வேண்டும்,
பார்த்து நீராட வேண்டும்.
இதுல இந்த தடாகத்தில் இறங்கி நீராட வேண்டும், அப்படி என்று இறங்கி நீராடினான் சந்திரன்.
நீராட வேண்டும். யார் சந்திரன்?
அப்படி நீராடி விட்டு கரையேறிய உடனே சந்திரன் அழகான பெண்ணாகி விட்டான்.
ஆ. ஆஹா. ஒரு பெண்ணு அடே அப்பா.
சந்திர பெண்ணாகி விட்டான் இல்லையா?
ஆ.
அந்த பெண்ணின் அழகை பார்த்து வைகுந்தமே கோவிலா இருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி யுகாதி கடவுள் அந்த சந்திர பெண்ணை சேர்ந்தார்.
பார்த்து ஆ. கடவுள் ஆஹா.
இல்லையா?
ஓ, சந்திர பெண்ணை.
ஆமா, சந்திர பெண்ணை சேர்ந்த உடனே அந்த ஆணுக்கும் ஆணுக்கும் அந்த அரிக்கும் சந்திர பெண்ணுக்கும் பிறந்தவன் இவன் தான் அரிச்சந்திரன்.
ஆ. சேர்ந்த உடனே ஆ. ஆ. பிறந்தவன் ஏய் அப்பா. அரிக்கும் சந்திரனுக்கு பிறந்தபடினால் ஹரிச்சந்திரன்.
ஆ. ஹரிச்சந்திரன்.
அந்த அரிக்கு பிறந்தபடினால்
ஹரிச்சந்திரன். ஆஹா.
போடம்.
என்னுடைய நாமதேயம் அரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன்
அப்படி ஹரிச்சந்திரனாக பிள்ளையாகவே பிறந்தேன்.
பிறந்து ஆ.
இன்னும் அண்ணி சாஞ்சி வர முன்னாடி வா.
திருச்சங்கராஜன் சூரியகுல பரம்பரை 28வது தலைமுறையில் வந்த திருச்சங்கு மகாராஜன் அவர் என்ன செய்தார்?
ஆ. பரம்பரை ஆ. ஆ. ம்.
நீண்ட நாட்களாகவே பிள்ளை இல்லாமல் மனவாடி வருத்தத்தோடு பரமக்கடவுளை கோரி நாராயண எம்பெருமானை கோரி தவம் செய்தார் இல்லையா?
ஆ. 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 ஆஹா. ஆ. திருச்செங்க மன்னன்.
ஆமா, இந்த குழந்தையை அந்த திருச்செங்கு மன்னனுக்கு அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அதை திருச்செங்கு மன்னனுக்கு கொடுத்து, சூரியகுல பரம்பரையில் பிறந்தவன் நான் அல்ல, சூரியகுல பரம்பரை திருச்செங்கு மன்னனால் எடுத்து வளர்க்கப்பட்ட நான் தான் அரிச்சந்திரன்.
ஆ. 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 ஓஹோ. ஆ. எடுத்து வளர்க்க ஆஹா. ஏய் அப்பா.
ஆமாப்பா, ஒன்றை விட்டே கேட்கணும்.
திருச்சங்க மன்னன் எடுத்து வளர்க்கப்பட்ட ஹரிச்சந்திர மன்னன்.
திருச்சங்கு மன்னனால் எடுத்து வளர்க்கப்பட்ட நான் தான் அரிக்கும் சந்திர பெண்ணுக்கும் பிறந்த ஹரிச்சந்திரன்.
ஆ. ஆஹா. ஹரிச்சந்திரன்.
ஆமா, அப்படி பிறந்து வளர்ந்து நல்ல முறையாக வாலிப பருவத்தை அடைந்து அது இருக்கக்கூடிய நேரத்திலே
ஆஹா. ஆ. அடந்து ஆ.
இதை இருக்கக்கூடிய அயோத்தியாபுரி ஆண்டு வரக்கூடியவன்.
ஆஹா.
ஆண்டு வரக்கூடியவன்.
ஆஹா ஆ ஆ
அந்த நேரத்துல எங்களுடைய நாட்டிலே எந்த விதமான குறை என்பதே கிடையாது.
கிடையாது.
என்னடா சத்தம்? எந்த விதமான குறை என்பதில்லை.
ஆஹா என்ன?
எங்க நாட்டில என்ன நடக்கும் தெரியுமா? ஏய், கோவும் பூலியும் ஒன்றாய் கொடி நீர் அருந்தவே.
ஓ ஆ
கண்மணி தேவ தாசன கண்மணி தேவ தாசன ராஜகோபாலன் சொல் கடிந்தேன். விளக்கம் புரிந்ததா?
ஏய் அப்போ ஓ
என்னடா?
கோவும் புலியும் ஒன்றாய் கூடி நீர் அருந்தவே, கொஞ்சிடும் கிளியும் பூனை குழாவி வாழும் இடமே, தேவி திருவருளால் தேரும் பரியை பெற்று காவிய கன்னி சந்தம் மதியை மனம் புரிந்து கண்மணி தேவ தாசனை பயின்றேன், தன்மல ராஜகோபாலன் சொல் கணிந்தேன்.
ஓஹோ இடமே பரியம் பெற்றேன், மனம் புரிந்தேன். அடேயப்பா.
தேவனாம்பட் ராஜகோபால் ராஜர் பார்த்தாரு.
இந்த நாடகத்தை எழுதின புண்ணியமா அதோ கடலூர் மாவட்டம் அருகாமையில் கூட தேவனாம்பட்டு ராஜகோபால் நாடக பேராசிரியர் அவர் எப்பேற்பட்ட வழி எழுதினார் பத்தியா?
ஆஹா ஆ ஆ தேவானந்தர் தேவனாம்பட்டினம். அடா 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 அடா.
கோவும் புலியும் ஒன்றாய் கூடி நீர் அருந்தவே, கொஞ்சிடும் கிளியும் பூனை குழாவி வாழ்ந்திடுமே.
நீர் அருந்தவே வாழ்ந்திடுமே.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுதா?
என்னங்க?
ஒரே ஒரு தடாகத்தில் ஒரே ஒரு தொட்டில கோ என்று சொல்லக்கூடிய அந்த பசுமாடும் அந்த புலியும் ஒரே தண்ணீர் தொட்டில தண்ணீர் நீர் அருந்துமா?
ஆ ஆ ஆ பசுமாடம் ஆ அடையப்பா, அவ்வளவு ஒத்துமை.
இல்ல, ஒரு பசுவை பார்த்தால் ஒரு சிங்கம் புலி விடுமா?
ஆ ஆ ஏங்க அட அடிச்சு சாப்பிடுங்க.
அடிச்சு சாப்பிடதான் நினைக்க தோணும்.
ஆமா.
ஆனா இரண்டும் எங்களுடைய நாட்டிலே ஒரே துறையில் நீர் அருந்தும்.
ஆஹா ஆ
அதுவும் இல்ல, கொஞ்சிடும் கிளியும் பூனை குழாவி வாழ்ந்துடுமே.
ஆஹா ஏங்க
கிளிய பார்த்தா பூனை விடுமா?
ஆ புடிச்ச லொடாக்குன்னு வாயில போட்டுக்கோ.
அப்ப அது ரெண்டும்
ஏன் விடாது?
ஆ விட்டா ஏன் விடாது?
ஏன் விடாது? என்ன காரணம்?
குழாவி வாழும்.
ஆ என்னங்க?
அதுக்கு காரணம் என்ன? இந்த ஹரிச்சந்திரன் அது ஆகுரா சக்கரம் சூழ நீதி நெறி தவறாமல், அறம் தவறாமல், தர்மம் தவறாமல், அரசாட்சி செய்து வரக்கூடியவன்.
ஆ ஆஹா அறம் தவறாமல், தர்மம் தவறாமல் ஆமா ஆஹா
இல்லையா? என்னுடைய அரசாங்கத்தில், என்னுடைய அரசு காலத்தில், ஆட்சி காலத்தில் அந்த கோவும் புலியும் ஒன்றாக நீரருந்த வேண்டும்.
என்னடா இதா? அது
ஆஹா.
அப்படி புலியானது அந்த பசுவை அடித்து தின்னலாம் என நினைத்தால்
கால் மடக்கு நில்லு. சார்ஜர் கம்மியாயிடுச்சு.
மனதில நினைத்தால்
போன் நினைக்கிறாரா?
அந்த ஆகுரா சக்கரம் சுழண்டு வந்து கிரு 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 கிரு
ஓடி வந்து
சார்ஜர் கம்மியாயிடுச்சு.
வென்று அந்த புலியினுடைய சிரத்தை அறுத்து விடுமா?
அடே அப்பா, அந்த சக்கரம்
இந்த போய் புதுதான்
ஆமா, தர்ம சக்கரம், ஆகுரா சக்கரம், ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி நாராயண சக்கரம், அது வந்து அறுத்து விடுமா?
அதான் தர்ம சக்கரம், நாராயணோட சக்கரம், ஆகுரா சக்கரம், தர்ம சக்கரம். ஆஹா ஆஹா.
அந்த புலியானது கிளியை அடித்து சாப்பிடலாம் என்று நினைத்தால்
என்ன பண்ற வேற ஆளுக்கு
ஆஹா.
அந்த புலியின் சிறப்பு வராது.
இந்த பூனையும் தூங்க மாட்டேங்குது.
ஆமா, அது மட்டும் இல்ல, கடைசியா பாடணும் பாரு.
என்னங்க?
தேவி திருவருளால் தேரும் பரியும் பெற்றேன், காவிய கண்ணி சந்திர மதியை அன்பாக உற்றேன், கண்மணி தேவதாசரை பயின்றேன், தன்பல ராஜகோபாலன் சொல் கணிந்தேன்.
தேவி பரியும் பெற்றேன், ஆஹா. பையன். ஆஹா.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா தம்பி?
என்னங்க? ஆ ஆ ஆஹா.
ஏற்கனவே காலத்திலே அதோ இருக்குது பாரு, கண்ணோசி பட்டணம்.
ஓ, கன்னியாசி பட்டணம்.
ஆமா, கண்ணோசி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய
தலா சார்ஜர் இல்ல,
ஆ
மதிதேய மகாராஜனுக்கு
சார்ஜர் இல்ல.
ஆ ஆ ஆ
மகளா விளங்கக்கூடிய அதோ சந்திர மதிக்கு அதோட நிருபம், அதாவது இச்சா சுயவரம் நடக்கிறது என்று நிருபத்தை கேள்விப்பட்டு கண்ணோசி பட்டணத்தை தேடி நான் செல்லும் கூடிய வழியிலே அங்க பார்த்தேன் ஒரு துர்கா பரமேஸ்வரி ஆலயம் இல்லையா?
ஆஹா ஆஹா. பையிலே ஆ ஆஹா. பெருத்த ஆலயம்.
ஆலயம்.
ஆ ஆ
அந்த ஆலயத்துக்கு அருகாமையில் கத்தத்துக்கு ஆடவே விருப்பம். ஆலயத்துக்கு அருகாமையில் 10 காணி விஸ்திரம் பொருந்திய கல்லால் வடிக்கப்பட்ட தேர், கல்லால் வடிக்கப்பட்ட குதிரை, கல்லால் வடிக்கப்பட்ட அம்பராதோனி, கல்லால் வடிக்கப்பட்ட வில், அது அம்புகள் அனைத்தும் கல்லால் இருந்தது.
அருகாமையிலே 10 காணி விஸ்தீர்ணம் பொருந்திய கல்லால வடிக்கப்பட்ட தேர், கல்லால் வடிக்கப்பட்ட குதிரை, அம்பரா தோனி, அம்புகள் ஆஹா.
இந்த அரிச்சந்திரனுடைய பாதம் பட்ட உடனே அந்த கல்லாக இருந்தது அனைத்தும் தங்கமயமாக பொன்தேராக மாறிவிட்டது.
அந்த கல்லில பட்ட உடனே அனைத்தும் அடே அப்பா, டேய் அப்பா, டேய் பணமார்த்தே வேற சொன்னாரு பத்தியா?
ஏய் ஓ என்ன
இவர பாதம் பட்ட உடனே அந்த பாறாங்கல்ல மேல பாதம் பட்ட உடனே கல்லா இருந்து பூரா தங்கமயமா தேராக
உடனே
கல்லால் வடிக்கப்பட்ட தேர், கல்லால்
மாறிவிட்டதாம்.
தேர்
வடிக்கப்பட்ட குதிரை, கல்லால் வடிக்கப்பட்ட அம்பு, அம்ராதுவனி, வில் அனைத்தும் பாதம் பட்டவுடனே தங்க தேராக மாறிவிட்டது.
தங்க தேராக மாறிவிட்டது.
ஆஹா.
அப்போது அசரீரி பேசியது.
ம்.
அப்ப இது யார் கொடுத்தது?
யார் கொடுத்தது?
ஏற்கனவே காலத்திலே வருணன் கொடுத்தது.
வருணன்.
யாருக்கு?
ஆஹா.
அந்த துர்கா பரமேஸ்வரி கிட்ட.
ஆ.
அம்மா துர்கா பரமேஸ்வரி, இது கல்லாக இருக்கக்கூடிய இந்த தேர்
பரமேஸ்வரி, தேரு
குடு நான் புடிக்கிறேன்,
யாருடைய பாதம் பார்வைப்பட்டு
வா
குடு நான் புடிக்கிறேன்.
இது பொன் தேராக தங்க தேராக மாறுகிறதோ அவரிடத்தில் இது ஒப்படைத்து விடு அப்படின்னு தெரிவித்து அது சென்று விட்டது.
மாறுகிறதோ யா ஒப்படைங்கள் ஆஹா.
வருணன் சென்று விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த வாக்கியத்தின்படி துர்கா பரமேஸ்வரி பிரசன்னமாகி, அடே அரிச்சந்திரா,
இப்படி உக்காருதா?
ஹரிச்சந்திரா,
உன்னுடைய பாதம் உன்னுடைய பார்வைப்பட்டு
ஆ
ஆ சரி.
பொன்மயமான தங்கமயமான தேராக மாறினபடியால் இந்த தேர் உனக்கு சொந்தமானது.
ஆ. உனக்கு சொந்தமானது.
ஆமா, அப்படி என்று அந்த தேர் மீது அமர் கொண்டு நேராக கண்ணோச்சியில் பட்டணத்தை
ஆ ஆ ஆ ஆ.
கணேசர் பட்டணம்.
கண்ணோசிபுரி பட்டணம் அடைந்தோம். அங்க சந்திரமதிக்கு இச்சா சுயவரம் நடந்து கொண்டிருக்குது. அவங்க என்ன சொன்னாலும் கேட்க போறது நம்ம அவங்க ஒரு பக்கம் கத்துட்டு நம்ம ஒரு பக்கம் கத்துவோம்.
நாம கத்தி நம்ம மழைக்கிலே பேசுறோம்.
என்ன அவங்களுக்கு மேல நம்ம கத்தோம் தொண்டை தான் போவோம். சரி இருக்கட்டும்.
பொறுமை.
இச்சா சுயவரம் நடந்தது.
நடந்தது.
அதை பத்தி கேட்கல விடு.
நாடகத்தை நெல்லு நாடகத்தை வச்சு நீ வான்னு சத்தம் போட்டுங்கிறாங்க.
அந்த விடு.
நாங்க புரியுமா முத?
நேத்தி அமைதியா இருந்தாங்க. நேத்தே கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க.
நேத்து கூட்டம் இல்ல, சத்தம் இல்ல.
ஏய்
நீ கூட்டம் இருக்குது, சத்தம் போடுறாங்க.
இருக்கட்டும். இச்சா சுயவரம் நடந்தது.
பொறுமையா பேசு.
அவனி 55 தேச ராஜாக்களும் சபையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா?
ஆமா. ஆ ஆ
அப்ப சந்திரமதி அதை கழுத்திலே மாலை எடுத்துக்கொண்டு ஒருவர் அரசராகவே பார்த்து கொண்டு வருகிறார்.
எடுத்துக்கொண்டு ஆ ஆ சபையில
மாலை மாலை மாலைன்னு சொல்லி யார் கழுத்துல மாலை போடலாம் என்று அதோ மன்னருடைய அழகை பார்த்து கொண்டே வருகிறாள்.
ஆஹா ஆஹா
அந்த நேரத்துல என் அருகாமையில் வந்த உடனே, அடே மதுதே மகாராஜனே, நிறுத்து இந்த சேவரத்தை, நிறுத்தடா.
வந்த உடனே, ஆஹா சுயவரத்தை நிறுத்துங்கள். ஆஹா.
ஏற்கனவே மணமான பெண்ணுக்கு மறுமணமா?
ஓ, திருமணமான பெண்ணுக்கு மறுமணமா?
ஏற்கனவே மணமான பெண்ணுக்கு இப்பொழுது மறுமணமா?
பெண்ணுக்கு மறுமணமா?
நிறுத்து திருமணத்தை அப்படின்னு சொன்ன.
திருமணத்தை நிறுத்துங்கள். புத்தி கேட்ட.
அப்ப பார்த்தான் மதுதேயன், ஐயா ஹரிச்சந்திர மகாராஜனே, கோபப்பட வேண்டாம்.
ஆ ஆஹா ஆ
இவள் சின்னஞ்சிறு வயதில் எனக்கு பிறந்தவர் அல்ல, கடவுள் அம்சத்தால் கிடைக்க பெற்றவள்.
ஆ ஆ
அப்படி கொடுக்கும் பொழுது அது அசரீரி பேசியது, யாருடைய கண்ணுக்கும் தென்படாத இவள் கழுத்திலே மாங்கல்யத்தோடு ஒட்டி பிறந்தவள்.
டேய், ரெண்டு பேரும் இங்க ஒரு பிரிறாங்க பாரு.
ஆஹா
அவர்னா சொன்னாரா?
யாருடைய கண்ணுக்கு அந்த மாங்கல்யம் தெரிகிறதோ
இவர் தெரியல கூட பரவாயில்ல, இவருக்கு
தெரிகிறதோ
அவருக்கே திருமணத்தை செய்து வைத்து விடு
தெரியணும்.
ஆ ஆஹா ஆ
அப்படின்னு தெரிவித்ததான். அப்போ யாரு கண்ணுக்கும் அவனை 55 தேச ராஜாக்கள் ஒருவர் கண்ணுக்கும் தெரியவில்லை.
இப்படி இப்படியா புடிச்சா?
தெரியவில்லை அந்த மாங்கனி.
இப்படிதான் இப்படி இங்க இடம்
அந்த தெரியாத மாங்கல்யம்
ஆ
புடிச்சியா?
என் கழுத்து என்னுடைய கண்ணுக்கு தெரிந்தபடினால் நிறுத்தி என்று தெரிவித்தேன்.
ஆ ஆஹா ஆ
நல்ல முறையாகவே அப்போது எங்க ரெண்டு பேருக்கு திருக்கல்யாணம் முடித்து எனக்கும் என் மனைவிக்கும் என் மனைவிக்கு எனக்கும் ஒரே ஒரு பிள்ளை.
முடித்து ஆ ஆ அதே அப்பா,
20 நிமிஷம் புடிச்சுக்கிறோம் ஓயா, 20 நிமிஷம் புடிச்சுக்கிறோம்.
உனக்கு உன்னுடைய மனைவிக்கு பிறந்தது ஒரே ஒரு பிள்ளை.
டேய்
ஆ
அவன் தான்
மீட்டு அவன் தான் மீட்டா.
அவன் தான் தேவதாசன் என்று சொல்லக்கூடிய லோகிதாசன்.
லோகிதாசன் தேவதாசன்.
தேவதாசனும் சொல்லலாம், லோகிதாசனும் சொல்லலாம் இல்லையா?
ஆஹா ம் ஆ
அப்படி பிள்ளையை பெற்றெடுத்து நல்ல முறையாகவே சீரும் சிறப்போடு பேரும் புகழோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம்
ஆஹா
இப்படியா?
இல்லையா?
ம்
நாட்டு மக்கள் குறை ஏதாவது இருந்தால் தீர்த்து வைப்பது வேலை
இப்படியா?
வேலை
ஏய்
இல்லையா?
ஆ
அறம் நெறி தர்மம் நீதி தவறாமல் இந்த
ஆ
ஐயோ, இது
அயோத்தியாபுரியை அரசாட்சி செய்து வருகிறோம்.
அறிக்கிறீங்க.
தெரியணுமா?
அது ஒரு பக்கம் இருந்தாலும்,
இப்படி பிடிச்சாதான்
ஆ
ஆனா காலம் சென்ற ஐயா ஸ்ரீகாந்த்
ஆ ஆஹா ஆ
ஆசை புடி கை எனக்கு.
இறந்து விட்டார். அவருக்கு அதான் நாடகம் இல்லையா?
அவருக்காக தான் நாடகம். ஆமாங்க.
தம்பி, ஒரு மனிதன் எப்படி பிறக்கிறான்னு தெரியுமா உனக்கு?
ஆ எப்படி பிறக்கிறான்? பௌத்துல தான் பிறக்கிறான்.
அது உனக்கு தெரியுது.
ஏய் சொல்லு வாங்க, யாருன்னா தூக்கி போடுறாங்க.
திருப்புகழ் எழுதினார் அருணகிரிநாதர்.
ஆஹா
அவர் இந்த மனிதனுடைய பிறப்பை பத்தி எழுதினார் ஒரு 3 வரியில.
ஆஹா ஆ
எப்படி எழுதினார் தெரியுமா? அருகு நுனி பனி அளவு சரி, எது கத்திங்க?
ஆஹா டேய்,
தூக்கம் வரல உங்களுக்கு?
இந்த வெள்ளாட்டு குட்டி பொட்டை குட்டி கம்னு இருக்காதான்.
ரைட்டு கம் தானே வந்து கத்திங்க.
இந்த வயசுல செல்லு நோடுது பாரு.
அழகா விரிவா ஆடலான்னு பார்த்தா ஆசை கிடக்குது. அருகு நுனி பனியளவு சிறிய துளி பெரியதொரு ஆகமாகியோர் பால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய்.
பனி அளவு பெரியதோரு ஆஹா பால ரூபமா ஆஹா, இதோட விளக்கம் என்னங்க?
என்ன தெரியுமா? அருகு நுனி பனி அளவு.
பனி அளவு.
அந்த அருகம்புல்ல பனித்துளி இருக்கும்.
இது
எவ்வளவு இருக்கும் அது?
அது எவ்வளவு இருக்கும்?
நம்மளுல சொல்ல
அந்த அளவுல இருந்துதான் நம்ம உருவாகிறோம் தம்பி.
ஆஹா
மண்டை தெருவில் காவாங்கறான்னு நம்ம அசோகண்ணன்.
அருகு நுனி பனி அளவு
ஆ
ஆகமாகியோர் பால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய்.
ஆஹா ஆமா.
அப்படி எழுதிட்டாரு. இந்த உலகில் உள்ளோர் பலரரிசி என் வாய் மீதிலே சொரியும் அந்த நாளில்.
ஆ அந்த நாளில் ஆ
கடவுளே எம்பெருமானே, இவ்வளவு நாட்கள் நீ வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த உலகில் உள்ளோர் செத்து செத்துட்டு பார்த்து என்ன பண்ணுவாங்க?
பரவாயில்லை. ஒன்னா ஆ
உலகில் உள்ளோர் பலரரிசி என் வாய் மீதிலே சொரியும் அந்த நாளில் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு எழுதினாராம்.
தெரியும் ஆஹா ஆ ஆமா.
ஒரு மனிதனுடைய பிறப்பு ரகசியம் இல்லையா?
ஆ ஒண்ணு கிடையாது.
என்ன வாரிமா போறோம்? பிறந்தோம், இருந்தோம், இறந்தோம், மூன்று வாக்கியத்தில் முடிந்து விட்டது.
மூணே வாழ்க்கை தான். ஆமா, வெளி வரும்போது எது கொண்டு வந்ததில்ல, போகும்போது எது கொண்டு போறது கிடையாது.
கேள்விப்பட்டேன், தாமன் குழுரணி இவங்க அம்மா கொஞ்சம் அழுது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ
என்னன்னு கேட்டா இவருடைய பெருமையும் இவங்களோட உறவோட பெருமையும் சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டாங்க.
ஆஹா ஆமாங்க.
அப்பேற்பட்ட புண்ணியவான், அன்பு பாசம் தாய் மீது பற்றுதல் உள்ள புண்ணியவான் இறந்து விட்டார்.
ஆஹா ஆஹா ஆமா.
அவர் சாலோக சாரூப சாமீப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும், தெய்வத்தினுடைய பாதத்தை சேர வேண்டும் அப்படி என்று யுகாதி கடவுள் எம்பெருமானை எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்வது சுவேஜயம்.
ஆ ஆ சேர வேண்டும் ஆ ஆ ஆ வணக்கம்.
வீண் வார்த்தை வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதை சீக்கிரமாக சென்று மனைவியாக விளக்கூடிய சந்திரபதியும் மகனாக விளக்கூடிய தேவதாசனையும் நான் அழைத்ததாக
சரிவா,
ஆ ஹரிச்சந்திரன் சந்திரமதி அழைக்க சந்திரமதி தர்பார் அனுவரால் கதை தொடரும்.
சொல்லி சீக்கிரம் கூட.
ஆ பண்ணிடுறேன். ஆ.